இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை தடைகளை நீக்குபவர். மீகா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுது, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார், அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். இது ஒரு அழகான வசனம். அதாவது தேவன் எங்களுக்கு முன்பாக நடந்து போகிறவராய் இருக்கிறார். அவர் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய தடைகளை நீக்கி போடுகிறவராக இருக்கிறார். நாங்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசிக்க முடியும். ஒரு சில நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் தடைகளாக இருக்கிறது என்று நாங்கள் யோசிக்கும் பொழுது அது தடைகள் அல்ல. ஏனெனில் தேவன் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய தடைகளை அவர் நீக்கி போடுகிறார். அப்படி இருக்கும்போது எங்களுடைய வாழ்க்கையில் தடைகள் வருகிறதாக இருந்தால் நாங்கள் தேவனை முன்னிறுத்தவில்லை என்பதே அர்த்தமாக இருக்கிறது. தேவனை நாங்கள் முன்னிறுத்துகிறோமாக இருந்தால் அவர் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய தடைகளை உடைத்து போடுகிறார். ஒரு சில நேரங்களில் நாங்கள் எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் சில தடைகள் நீங்குவதில்லை என்றாலும் அது தடைகள் அல்ல, தேவன் எங்களுக்கு கொடுப்பதற்கு சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறார் என்பதை அர்த்தமாக இருக்கிறது. அதே நேரம் சில தாமதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தடைகள் அல்ல. அந்த தாமதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எங்களை தகுதிப்படுத்தி கொள்வதற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறதான காலங்களாக இருக்கிறது. ஆக தாமதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தடைகள் இல்லை. அதே நேரம் எங்களுடைய மதில் தேவனுக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லியும் நாங்கள் படித்திருக்கிறோம். ஆக தேவனை நாங்கள் முன்னிறுத்துகிறோமாக இருந்தால் அவர் வெண்கல கதவுகளையாக இருந்தாலும் சரி, இரும்பு தாழ்பால்களையாக இருந்தாலும் சரி, முறிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆகையால் தடைகளை நீக்கி போடுகிறவர் தேவனாக இருக்கிறார். ஆகையால் அவரை முன்னிறுத்தும் போது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் அத்தனையும் உடைத்து போட அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். Have a wonderful day.